வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. இன்றைய செய்திகள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் பகுதி இருபத்தாறாவது வட்ட துணைச் செயலாளர் மாதவரம் லோ ந மதி கலைஞரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி பொது மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
வாழிய வாழிய வாழியவே!
கலைஞர் புகழ் வாழ்கவே!
வாழிய வாழிய வாழியவே!
கலைஞர் புகழ் வாழ்கவே!
டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர்
வாழ்க! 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 இன்னும் இன்னும் ஆறு கேமரா ஒன்று இருக்கு.
ஏய், மிஸ்டர் சிவா.
ஆல்ரெடி ஒரு கேமரா.
கிளம்பு. அப்படி போய் பின்னால நில்லு. டேய்.
அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் வழித்தோன்றலாய், திராவிடத்தில் வேராய், முத்தமிழ் அறிஞராய், சமூக விழிப்புணர்வுக்கு வித்திட்ட மாபெரும் மூதறிஞர், முத்தமிழ் அறிஞர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாபெரும் தலைவர், நூற்றாண்டு விழா கண்ட நாயகர், அனைத்து மக்களின் வாழ்வில் உதயசூரியனாய் என்றென்றும் வாழ்ந்து வருபவர், முக்காலத்துக்கும் சொந்தக்காரர், அனைத்து தலைமுறைகளுக்கும் நாயகர், திராவிடத்தின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் ஓய்வின்றி உழைத்து உழைத்து இச்சமூகத்தை உயர்த்திய ஒப்பற்ற தலைவர், அஞ்சகத்தின் தவப்புதல்வர், அறிவின் ஆற்றலாய், ஆற்றலின் அரசாய், மக்களாட்சியின் மன்னராய், பல ஆட்சியாளர்களை உருவாக்கிய சிற்பியாய், மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற திராவிட தந்தை, எங்களின் குடும்ப குலவிளக்கு, வாழ்வின் ஒளி விளக்கு, தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த இந்நன்னாளில் அவரை போற்றி புகழ்ந்து வணங்குகிறோம். இவ்வாறு தனது செய்தி குறிப்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இருபத்தாறாவது வட்ட துணைச் செயலாளர் மாதவரம் லோ.ந.மதி தெரிவித்துள்ளார். முன்னதாக கழக அமைப்பாளரை அழைத்து கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் கலைஞர் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து கழக கொடியை ஏற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடினார்.